ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். என்ன குழம்புன்னு கேட்குறீங்களா? ஒரு நல்ல ஒரு மருந்து குழம்புனே சொல்லலாம். ஆமாங்க, நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே முடி நரைக்கிறது, இளநரைன்னு சொல்லக்கூடிய இளநரை பிரச்சனைகள், அப்புறம் முடி கொட்டுற பிரச்சனைகள், முடியே வளர மாட்டேங்குது, கண் பார்வை சரியாக தெரிலன்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்தாகவே இருக்குங்க. ஆமாங்க, கருவேப்பிலை குழம்பு தான் செய்ய போகிறோம். கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய சிறு கசப்பு கூட அது தெரியாமல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயமும் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்றும் போது கருவேப்பிலையோட கலர் மாறிடும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா அப்படி மொறு மொறுன்னு நசுக்குன்னா நசுங்கிற அளவுக்கு நல்லா கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணிக்கிறலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபுல்லாகவே நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் நிறையா சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மண் சட்டியில் குழம்பு தாளித்து விட்டுறலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10-15 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் எண்ணெயிலே வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. அடுப்பை வந்து நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வந்து பச்சை வாடை போயிடுச்சு. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்ருங்க. புளி வந்து நம்ம கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலையும் ஆறிடுச்சு. அதே மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மசாலாவையும் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ மசாலா நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலையை நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம். அந்த கருவேப்பிலை பவுட்ரை இது கூட சேர்த்துருங்க. கருவேப்பிலை பாருங்கள், நல்லா பச்சை கலரில் இருக்குது. நம்ம நிறையா எண்ணெய் ஊற்றுனோன்னா கருவேப்பிலையோட கலர் மாறிடும். இப்போ இந்த மாதிரி ஊற்றும் போது கருவேப்பிலையோட கலர் நல்லா கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துடலாம்.
இந்த குழம்புக்கு வந்து புளிப்பு காரம்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது. புளிப்பு காரம்லாம் அளவாக இருந்தால் தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவேப்பிலோட சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். அதிகமான புளியும் காரமும் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப காரமாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் மிதமான புளிப்பு காரம் வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம மருந்து குழம்பு பூண்டு குழம்புக்கெலாம் வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வச்சிங்கனாலே போதும். நல்லா பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலாம் சேரும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பயன்களும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இதில் இருக்கிற சத்துக்களும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போல்லாம் எதுக்கெடுத்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போகிறது, மருந்து சாப்பிட்றது, டானிக் சாப்பிட்றது நமக்கு பழக்கமாகி போச்சு. ரத்தம் இல்லையா உடனே அதுக்கு ஒரு டானிக் எழுதி கொடுக்குறாங்க. முடி கொட்டுதா உடனே அதுக்கு ஒரு டானிக், எலும்பு கை காலெல்லாம் வலிக்குதா அதுக்கு ஒரு டானிக். இப்படியே நம்ம மருந்து மாத்திரை டானிக்லேயே நம்ம வாழ்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சாப்பாடெலாம் நம்ம மறந்துட்டோம். பூண்டு குழம்புலாம் இப்போ யாருமே அந்தளவுக்கு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பூண்டு குழம்பு மருந்து குழம்புலாம் குழந்தை பெற்றா கொடுக்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா குழம்பையும் நம்ம சேர்த்துக்கணும். பயிறு வகைகள், பூண்டு வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கிட்டாலே நமக்கு நல்லது. இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டா இது குணமாகுதுன்னு நம்புகிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம சாப்பாடாக சாப்பிட்டாலும் இது நமக்கு சரியாகுன்றதை நம்ம நம்பணும். நம்மளுடைய பழக்க வழக்கங்களை வந்து மருந்தாக சாப்பிட்றத விட சாப்பாடாக சாப்பிட்றதுக்கு நம்ம பழகிட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் அதை பழக்கி கொடுக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு துண்டு வெல்லமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கூட கசப்பே தெரியாத கருவேப்பிலை குழம்பான்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பரான கருவேப்பிலை குழம்பு நம்ம செஞ்சிட்டோம். இது சாதம், இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் மட்டும் வச்சுக்கிட்டனாலே போதும், சூப்பராக சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி கேரட் பொரியல் தாங்க செஞ்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த கருவேப்பிலை குழம்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.